Mammals, mammalian glands. Mammals என்ற சொல் ஆங்கிலத்தில், அதுவும் சுவாலஜியில் அல்லது பிசியாலஜியில் சொல்வார்கள். Mammals mammals என்றால் குட்டி போட்டு பால் கொடுப்பது. மம்மல்ஸ் என்றால் குட்டி போட்டு பால் கொடுப்பது. அந்த பால் கொடுக்கக்கூடிய அந்த கிளாண்டுக்கு பேர் தான் மம்மல் கிளாண்ட்ஸ், மார்பகங்கள் என்று சொல்வார்கள். இது எல்லா பாலூட்டிகளுக்கும், மம்மல்ஸ் என்று தமிழில் சொன்னால் பாலூட்டி, எல்லா பாலூட்டிகளுக்கும் இது பொதுவானதுதான். நவதுவாரங்கள் என்று சொல்வார்கள் மனித உடலில். ஆனால் பருவமடைந்த பெண்களுக்கு மட்டும் பத்து துவாரங்கள் இருக்கும். அந்த பத்து துவாரம் பெண்களுக்கு மட்டுமல்ல, குட்டி போட்டு பால் கொடுக்கிற எல்லா விலங்குகளுக்கும் அந்த பத்து துவாரங்கள் இருக்கும். பரிணாம வளர்ச்சி ஓரினத்திலிருந்து ஒரு இன ஒரு உயிரின் என்னது ஓர் உயிரணுவிலிருந்து பல அணுக்களாக எல்லா உயிரினங்களும் பரிணாம வளர்ச்சி அடைந்து கடைசியாக மனிதனாக உருவெடுத்துள்ளோம். ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், தொப்புள் என்று ஒன்று இருக்கும். நாவல் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த தொப்புள்தான் ஒரு அடையாளம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த விலங்காக இருந்தாலும் பாலூட்டி விலங்குகள் இருந்தால் அதற்கும் தொப்புள் உண்டு.
அந்த தொப்புள் கொடிதான் தாயையும் அந்த குழந்தையும் அல்லது சிசுவையும் இணைத்தது. அது ஒரு பெண்ணின் கருப்பையுக்குள் அந்த கருவானது ஒரு பையை ஏற்படுத்தி அதை அதனுடைய வாயில் பகுதியுடன் ஏதாவது ஒரு இடத்தில் இணைத்து கொள்ளும். சுவாலஜி படித்தவர்களுக்கு அல்லது பிசியாலஜி படித்தவர்களுக்கு அதை பற்றி நன்கு தெரிந்திருக்கும். தேவைப்பட்டால் தெரிந்து கொள்ளலாம். அந்த வால் என்று சொல்வார்கள், ஓவரி, ஓவரியின் வால், அதனுடன் இணைத்து கொண்டுதான் ஒரு குழந்தையே கருவிலிருந்து உருவாகிறது. அந்த பைக்கு பேருதான் பிளசண்டா என்று சொல்வார்கள். ஒரு பசு கண் ஈன்றும் பொழுது அதனுடையிலிருந்து வரக்கூடிய நஞ்சுக்கொடி என்று சொல்வார்கள். அதை எங்காவது ஒரு வைக்கோலில் வைத்து மூடி தொங்க விட்டு விடுவார்கள். இது கிராமத்தில் இருக்கக்கூடிய பழக்கம், எனக்கு நன்கு தெரியும். ஒரு தாயின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை வந்ததற்கான அடையாளம்தான் தொப்புள். சரி, அப்பொழுது என்றால் தந்தை அல்லது தகப்பன், தகப்பனுக்கும் நமக்கும் என்ன உறவு? தகப்பன் என்று தாய் சொல்லிதான் தெரியும். தாய் சொல்லவில்லை என்றால் தந்தையை பற்றி யாருக்கும் தெரியாமலே போய்விடும். இவன்தான் தந்தை என்று ஒரு தாய் சொன்னால்தான் அந்த குழந்தைக்கு அல்லது அவருக்கு அல்லது அவனுக்கு தெரிய வரும். இல்லை என்றால் தெரியாது. தாய் சொல்லவில்லை என்றால் தகப்பன் தெரியாது. இதெல்லாம் ரகசியமாகத்தான் வைத்துள்ளார்கள். ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்த பிறகுதான் தாய் என்று அறிகிறான், தந்தை என்பதையும் அறிகிறான்.
இன்று ஒரு நூற்றி முப்பது வயதான ஒருவர் படத்தை இந்த வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார்கள். அதையும் பார்த்தேன். நான் இதுவரை நூற்றி இருபத்தி ஆறு வயது வரைதான் ஒருவர் உயிருடன் இருக்கிறார் என்று நினைத்தேன். தற்பொழுது அதையும் கடந்து நூற்றி முப்பது வயதுடன் ஒருவர் இருக்கிறார் என்று வலைதளத்தில் தகவல் கிடைத்தது. இதெல்லாம் நமக்கு விஞ்ஞானத்தின் மூலம்தான் தெரிய வருகிறது. நவதுவாரம் என்பது பொதுவாக சொல்வது. ஆனால் பத்து துவாரம் இருக்கிறது. அது எல்லா பாலூட்டிகளுக்கும் இருக்கிறது என்பது தெரியாத விஷயம். அதைதான் இந்த பதிவின் மூலம் நான் எல்லோருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. Good night to all my friends.